குடியாத்தம் அருகே அதிவேகமாக பைக் ஓட்டி வந்து விபத்து ஏற்படுத்திய இளைஞரை பிடித்த பொதுமக்கள் போலீசில் ஒப்படைத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே சாலையில் விலை உயர்ந்த பைக்கில் அதிவேகமாக வந்த இரண்டு இளைஞர்கள் எதிரே வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் மற்றும் ஆட்டோவின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வாகனத்தை ஓட்டி வந்த அகிலன் என்பவரும் ஆட்டோவில் இருந்த ஷாயின் என்ற பெண்ணும் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து விபத்தை ஏற்படுத்திய இரண்டு இளைஞர்களையும் அருகிலிருந்த பொதுமக்கள் சுற்றி வளைத்த போது பாலமுருகன் என்பவர் தப்பி ஓடிய நிலையில் புஷ்பராஜ் என்பவரை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். திருவண்ணாமலையில் புல்லட் வாகனத்தில் வைத்து கஞ்சா விற்பனை செய்த அதிமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் மாரியம்மன் கோவில் பத்தாவது தெருவை சேர்ந்தவர் காட்டுராஜா. அதிமுக பிரமுகரான இவர் மணலூர்பேட்டை அருகே புல்லட் வாகனத்தில் கஞ்சா விற்பனை செய்து வந்த நிலையில் போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து ஒரு கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்ட நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டார்.